எண்ணம் போல் வண்ணங்களுடன் கொண்டாட The Chennai Silks ஆடைகளுடன் let the celebrations begin.
Your dream vacation to Hong Kong starts from rupees 74,999 only with GT Holidays.
Tamil சினிமாவின் முன்னணி நடிகையான சமந்தா கடந்த 2017ஆம் ஆண்டு பிரபல தெலுங்கு நடிகர் நாகார்ஜுனாவின் மகனும் நடிகருமான நாக சைத்தன்யாவை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். நட்சத்திர ஜோடிகளாக வலம் வந்த இருவரும் தங்களுடைய திருமண வாழ்வில் ஏற்பட்ட சில மனக்கசப்புகளால் கடந்த 2021ஆம் ஆண்டில் விவாகரத்து செய்யப்போவதாக அறிவித்தனர். இந்த சம்பவம் திரை உலகிலும் ரசிகர்கள் மத்தியிலும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்திய நிலையில் விவாகரத்துக்கான காரணம் குறித்து விளக்கமும் கொடுக்கப்படவில்லை. அதன் பின்னர் இருவரும் அவர்களது பணிகளை கவனித்து வரும் சூழலில் நாக சைத்தன்யாவுக்கும் நடிகை சோபிதா துலிபாலாவுக்கும் கடந்த ஆகஸ்ட் மாதம் நிச்சயதார்த்தம் நடந்துள்ளது. இந்த நிலையில் தெலுங்கானாவின் சுற்றுச்சூழல் மற்றும் வனத்துறை அமைச்சராக இருக்கும் கோண்டா சுரேகா நடிகை சமந்தா மற்றும் நாக சைத்தன்யா குறித்து பேசிய சில கருத்துக்கள் மிகப்பெரிய அளவில் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நட்சத்திர ஜோடியின் பிரிவுக்கு தெலுங்கானா முன்னாள் அமைச்சர் KT Ramarao தான் காரணம் என்று கூறியிருக்கிறார். இது தொடர்பாக வனத்துறை அமைச்சர் கோண்டா சுரேகா அளித்த பேட்டியில் சமந்தா மீது தெலுங்கானா முன்னாள் முதலமைச்சரின் மகனும் முன்னாள் அமைச்சருமான KT Ramarao விருப்பம் கொண்டார். அதற்கு நாகார்ஜுனா சம்மதம் தெரிவித்து அவரது ஆசைக்கு இணங்குமாறு நாகார்ஜுனாவின் குடும்பமே சமந்தாவை வற்புறுத்தியது. நாகார்ஜுனா குடும்பத்தின் செயல்களை ஏற்காத சமந்தா நாக சைத்தன்யாவை பிரிந்து விட்டார். இந்த ஜோடியின் பிரிவுக்கு KT Ramarao தான் காரணம். இந்த விவாகரத்தில் சமந்தா மட்டுமின்றி தெலுங்கு சினிமாவில் பெண்கள் பலர் விரைவாக திருமணம் செய்ய KT Ramarao தான் காரணம். அவரால் பயந்து கொண்டு சினிமாவை விட்டு காணாமல் போய்விடுகின்றனர் என பெரிய குண்டை தூக்கி போட்டிருக்கிறார். அமைச்சரின் இந்த கருத்துக்கு நடிகரும் சமந்தாவின் முன்னாள் மாமனாருமான நாகார்ஜுனா கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். அதே வேளையில் தன் மீது அவதூறு கருத்து பரப்பும் விதமாக அமைச்சர் சுரேகா கருத்து தெரிவித்திருப்பதாகவும் அதனை உடனே திரும்ப பெறவில்லை என்றால் சட்டப்படி வழக்கு தொடர்வேன் என்று முன்னாள் அமைச்சர் KT ராமாராவும் நோட்டீஸ் அனுப்பியுள்ளார். இந்த விவகாரம் தொடர்பாக நடிகை சமந்தா வெளியிட்டுள்ள அறிக்கையில், உங்களின் அரசியல் சண்டையில் என் பெயரை இழுக்க வேண்டாம். என்னுடைய விவாகரத்து பரஸ்பரமானது. பொறுப்பான பதவியில் இருக்கும் ஒரு பெண்ணாக எங்கள் குடும்பத்திற்கு எதிரான உங்கள் கருத்துக்களை உடனடியாக திரும்ப பெற வேண்டும் என அமைச்சர் சுரேகாவுக்கு கண்டனம் தெரிவித்துள்ளார். அதேபோல் நான்கி உள்ளிட்ட பல படங்களில் நடிகை சமந்தாவுடன் நடித்த பிரபல தெலுங்கு நடிகர் நானி தன் எக்ஸ்தல பக்கத்தில் எப்பேற்பட்ட முட்டாள்தனமான கருத்தை பேசினாலும் தப்பித்து விடலாம் என்று நினைக்கும் அரசியல்வாதிகளை பார்க்கவே அருவருப்பாக இருக்கிறது. இவ்வளவு மரியாதைக்குரிய பதவியில் இருப்பவர் ஊடகங்களுக்கு முன்னால் இப்படி அடிப்படை ஆதாரமற்ற குப்பைகளை பேசுவதும் அதை சரி என்று நினைப்பதும் முறையல்ல. நமது சமூகத்தை மோசமாக பிரதிபலிக்கும் இத்தகைய செயலை நாம் அனைவரும் கண்டிக்க வேண்டும் என காட்டமாக விமர்சித்திருக்கிறார். சமந்தாவின் சர்ச்சை விவகாரம் கடும் கண்டனங்களுக்கு உள்ளான நிலையில் அமைச்சர் கொண்டா சுரேகா தனது கருத்தை திரும்ப பெற்றுள்ளார். என்னுடைய அரசியல் பயணத்தில் அரசியல் ஆதாயத்துக்காக யாருடைய குடும்ப பிரச்சனை அல்லது தனிப்பட்ட வாழ்க்கை குறித்து பேசியதில்லை. நான் சமந்தா மற்றும் அவரது குடும்பத்தை இழிவுபடுத்தவில்லை. நான் எப்போதும் அடிப்படை ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை வைப்பதில்லை. எனது பேச்சும் கருத்தும் உங்களை புண்படுத்தி இருந்தால் அதற்கு எனது வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் என தனது அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கிறார். தற்போது அமைச்சரின் இந்த சர்ச்சை பேச்சும் நாக சைத்தன்யா சமந்தாவின் பிரிவும் சோசியல் மீடியா உள்ளிட்ட தளங்களில் அதிக அளவில் பேசப்பட்டு வருகிறது. உங்கள் Nakkheeran இதழில் கதாசிரியர், தயாரிப்பாளர், இயக்குனர் என பன்முகம் கொண்ட திரைக்கலைஞர் VC Guganathan எழுதி வரும் சினிமா கொட்டகை பரபரப்புக்கு பஞ்சமில்லா தொடர். வாங்கி படியுங்கள் Nakkheeran.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.